ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி நாலாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மார்கழி மாத கிரகங்கள் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனு ராசி. இந்த ராசிநாதன் முதல் ஏழு நாள் மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருந்து பின்னோக்கி வக்ரம் பின்னோக்கி சென்று மிதுனம் சென்று ப க இரு ஏழு நாள் இங்கே பல பலன் தருகிறார் என்று சொன்னால், கடகத்தில் இருபத்தி மூணு நாள் மிதுனத்தில் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். அப்போ ஏழாம் இடம் என்பது மிக சிறப்பு. அதையும் தாண்டி அந்த ஏழுக்குடைய புதன் ராசியில் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் வீட்டில் குரு, குரு வீட்டில் புதன். அப்போ பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு. புதனை குரு பார்க்கிறார், புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அப்போ இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா ராசிநாதன் சூப்பராக இருக்கார், ராசியை பார்க்கிறார், ராசிக்கே வந்து அமர்கிறார் பரிவர்த்தனை யோகத்தில். ஒன்பதுக்குடைய சூரியன் வந்து ராசியில் அமர்ந்து குரு பார்வை பெறுவது சிறப்பு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மூணாம் இடத்துல ராகு இருக்கார், அது அதை விட சிறப்புங்க. அதுவும் இன்னும் குரு பார்வையில் வேற இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள், பதினொன்னுக்குடைய சுக்கிரன் ராசியில வந்து குரு பார்வையில் இருக்கார். அஞ்சுக்குடைய செவ்வாய் ஒரு திரிகோணாதிபதி செவ்வாய், இன்னொரு திரிகோணாதிபதி சூரியன். இந்த ரெண்டு திரிகோணாதிபதிகளும் ராசியில் வந்து அமர்கிறார்கள், குரு பார்வையில் இருக்கிறார்கள். இப்படி கிரகங்கள் எக்ஸப்ட் சனி, சனி பகவானை தவிர ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. சாதிக்கும் ஒரு நேரம் வந்தாச்சு. இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு மாறுதல்களை ஏற்படுத்தும். அது குடும்ப ரீதியாக, உறவுகள் ரீதியாக, அதுவும் நேரத்தில் வேலை விஷயங்கள் ஒரு சிலருக்கு மாறுதல்கள் ஏற்படும். அதாவது நல்லது நடக்க போகுது. மாறுதல்கள் என்பது பாசிட்டிவ் எனர்ஜி, நல்லது நடக்க போகுது. ஏன் அப்படின்னு சொன்னால் மூணாம் இடத்துல ராகு இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, அது மூணாம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக நீ உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். அது குரு பார்வையில் வேற இருக்கார். இளைய சகோதர சகோதரிகள் பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இதில் ஒரு மைனஸ்ன்னு சொன்னோம், சனி பகவான் தான். இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போ அவர் வக்ர நிவர்த்தி பெற்றுவிட்டார், நேர்கதியில் பயணம் செய்கிறார் இந்த மார்கழி மாதம் முழுவதும். இப்போ நாலாம் இடத்தில் சனி இருந்தால் அர்த்தாஷ்டம் சனி. அப்போது உங்களுக்கு இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் நிச்சயமாக தீய பலனை தரத்தான் போகிறார். அவரு அவருடைய கடமையை அவர் செவ்வனே செய்வார்.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். நாலாம் இடம் அர்த்தாஷ்டம சனி. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மருத்துவ செலவுகள் வைக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்பட்டு மன உளைச்சல் ஏற்படும். செலவினங்கள் அதிகமாகும் வருமானத்தை விட. அது மட்டுமல்ல, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு மூவாயிரம் ஐயாயிரம்னு. அது வந்து இரண்டு மடங்கு மூணு மடங்கு செலவாயிடும். எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பு குழா ரிப்பேர் ஆகிடுச்சு, குழா குழா அந்த க இதுவே கம்ப்ளீட்டாக மாற்றணும் அப்படிங்கிற நிலையில் ஜன்னல் இது இதுவாகிடுச்சு, கம்பிகள்லாம் ரொம்ப துரு துருன்னு ரொம்ப இதுவாகிடுச்சு, அதுபோல் கதவு போயிடுச்சு, தாழ்பால் போய், இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் இருந்தாலும் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. மற்றபடி எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு போய் உங்களுக்கு மருத்துவம் பா பார்த்து ஒரு செலவு செய்ய வேண்டியதுதான். அப்படி ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி பத்தாம் இடத்து அதிபதி புதன் நல்ல நிலையில் இருக்கார், சூப்பராக இருக்கார். அப்போது சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகம் பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு இதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், வங்கிகளில் பணிபுரிபவர்கள் எல்லாருக்கும் சூப்பரான ஒரு மாதம். சாதிக்க போகிறீங்க. அதுவும் பத்திரிகை, மீடியா, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் உங்கள் காட்டில் நல்ல மழை, அற்புதமான ஒரு மழை, சாதிக்க போகிறீர்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். இப்போ பதினோராம் இடம் என்பது சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் வருமானம் இரட்டிப்பாகத்தான் இருக்க போகிறது. சாதிக்க போகிறீர்கள். வங்கி கணக்கு உயரப்போகிறது. செவ்வாய் ராசியில் அமர்ந்து நாலாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பதால் அங்கே ஏற்கனவே சனி பகவான் உட்காந்துருக்கார். வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் பழைய வீடு வாங்கினா உங்களுக்கு லாபமாக இருக்கும். இல்லை பழைய ஃப்ளாட்டு ஏதாவது நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுவும் அனுகூலமாக இருக்கும். புதுசாக வாங்கக்கூடாது, கட்டினீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி உங்களுக்கு செலவு அதிகமாகிடும். ஏன்னா சனி பகவான் நாலாம் இடத்தில் இருப்பதால் பழைய old house you purchase means gold house அப்படின்னு சொல்லலாம். பழைய வீடு வாங்கினா அது வந்து சாஸ்வதமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாவது திருமணத்தை நடத்தி வைப்பார். இல்லைங்க, மார்கழி மாதம் பேச்சுவார்த்தை முடியும், சட்டு புட்டுன்னு இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கு இந்த பையன்தான் அப்படிங்கிற ஒரு ஒரு எழுத்து தலையெழுத்து ஃபார்ம் ஆகும். கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இதை அந்த பையன் பிடிச்சி போச்சு, நாங்கள் பண்ணிடலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை மார்கழி மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸாக நடக்க முடிய நிலை. மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்கு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு மார்கழி தேதியைத்தான் நம்ம குறிப்பிடுறோம். இந்த மூன்று நாளும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதால உங்களுக்கு பெருசாக தெரியாதுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறேங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்குது தான், பிரச்சனை இருக்கத்தான் இருக்கும். வீட்டில் சண்டை, வெளியில் சண்டை, வாக்குவாதம், அடில் தடில், அசிங்கம், அவமானப்படுறது, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, டொமஸ்டிக் எல்லா இடத்துலையும் வர வாய்ப்புகள் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக ஒரு பேலன்ஸ் பண்ணி சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. ஒன்றும் குறை. ஏன்னா பதினோராம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போ சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒன்பதில் கேது இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ஒன்பதில் கேது இருக்கிறதால நீங்கள் ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டால சொல்லுங்கள். கேது பகவானுக்கு, பிள்ளையாருக்கு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு புதனுடைய நிலையும் சிறப்பாக தான் இருக்குது. மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.